அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 17/11/2025 Karthigai மாதத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை. கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் தேய்பிறை பிரதோஷ நாள்ல ஆரம்பமாகுது. விஷ்ணுபதி புண்ணிய காலம். இதை பத்தி நிறைய பேருக்கு கண்டிப்பா தெரியாதுன்னு கூட சொல்லலாம். ஒரு வருடத்துல வைகாசி முதல் நாள், ஆவணி முதல் நாள், கார்த்திகை முதல் நாள் மற்றும் மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் நாள், இந்த 4 நாட்களுமே விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களாக சொல்லப்படுது. இந்த நாள்ல அதிகாலை 1:30 மணியில இருந்து 10 மணிக்குள்ள யார் பெருமாள் கோவிலுக்கு போய் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யறாங்களோ அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அப்படி போகும்போது இந்த ஒரு இடத்தை தொட்டால் வெற்றி மீது வெற்றி அவங்களுக்கு தான். அது என்ன இடம், ஏன் அந்த நாள்ல அந்த இடத்தை நாம தொட்டு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் கார்த்திகை மாதத்தின் ஒவ்வொரு நாளும் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க முன்வாருங்கள். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். ரூபாய் 30 இருந்து உங்கள் விருப்பப்படி செலுத்தலாம். மேலும் உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள்ல நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள்ல பெருமாள் கோவிலுக்கு போகும்போது வாசனை மிகுந்த மலர்களையும் வாசனை மிகுந்த திரவியங்களையும் வாங்கிட்டு போங்க. இந்த நாள்ல நீங்க வணங்க வேண்டிய முக்கியமான அந்த இடம் என்ன தெரியுமா? கோவில் கொடிமரம். கொடிமரம் இருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் விழுந்து கும்பிட்டுட்டு வாங்க. அதுலயும் ஒரு சூட்சமம் இருக்குங்க. பெண்கள் மார்பு தரையில படும்படியாக எப்பவுமே கோயில்ல விழுந்து கும்பிடக்கூடாது. ஆண்கள் சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடலாம், தவறு கிடையாது. பெண்கள் குனிந்து உங்கள் இரு கைகளாலும் கொடிமரத்தின் நிழலை அல்லது கொடிமரத்தோட அடிப்பகுதியை தொட்டு வணங்கிட்டு உங்களுடைய நெற்றியால நீங்க கீழே நமஸ்காரம் பண்ணலாம். நெஞ்சு, அதாவது மார்பு தரையில படக்கூடாது. ஆண்கள் சாஷ்டாங்கமா கொடிமரத்தோட கீழே நீங்க விழுந்து கும்பிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க தொட்ட காரியத்துல எல்லாமே நிச்சயமா வெற்றி உண்டாகுங்க. இப்ப நான் சொன்ன இந்த ஒரு சூட்சமத்தை தவறாம கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் செய்யுங்க. இது போன்ற எண்ணற்ற நிறைய தகவல்கள் தொடர்ந்து நம்ம சேனல்ல வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.